கதிர்களை தாக்கக்கூடிய சில வகையான நுண்ணுயிரிகள், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கஸ் போன்ற நுண்ணுயிரிகள், அதாவது சில வகை பூஞ்சை நோய்கள் பூஞ்சை நோய்கள் வரும். புது குறிப்பாக வந்து கதிரில் வரக்கூடிய அந்த லட்சுமி நோயின்னு சொல்லுவாங்க. அதாவது கதிர்களை வந்து டேமேஜ் பண்ணக்கூடிய லட்சுமி நோய் அல்லது வந்து ஃபால்ஸ் மட் ஆஃப் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்மட், ரைஸில் வரக்கூடிய ஒரு ஸ்மட், ஃபால்ஸ் மட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நம்ம வந்து பூட்டிங் ஸ்டேஜ் அல்லது கதிர்கள் வருவதற்கு சற்று முன்பாக நம்ம கொடுக்கக்கூடிய மருந்துகள் இருக்குது. மிகச்சிறந்த மருந்துகள் வந்து இருக்குது. அதை வந்து நம்ம தாராளமாக கொடுக்கலாம். முதலாவது மருந்து வந்து ட்ரைசைக்ளோசோல் ப்ளஸ் மேங்கோசோல். ஏக்கருக்கு ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபது கிராம் ட்ரைசைக்ளோசோல் வித் வந்து மேங்கோசெப் வந்து ஒரு எம்பார்ட்டி ஃபைவ்னு சொல்லுவாங்க இல்லையா, டைத்தன் எம்பார்ட்டி ஃபைவ், அது ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம். இது வந்து ரெண்டும் சேர்ந்த கலவையாக கூட வருது, மெர்ஜருங்கிற பேர்லாம் வருது. அது இரண்டையும் சேர்ந்த கலவையை கொடுக்கலாம் முதலாவது மருந்து. அல்லது அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி இதை கொடுக்கலாம். நோய் மருந்தை பொறுத்த வரைக்கும் அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல். அல்லது இன்னும் மிகச்சிறந்த மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல். ட்ரிப்ளாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் இது வந்து ஏக்கருக்கு நூறு கிராம். அல்லது வந்து டெபுகோனசோல். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மிகச்சிறந்த பூஞ்சை கொல்லி, அதாவது பூஞ்சை கொல்லியை வந்து நம்ம பயன்படுத்துவதன் மூலமாக வந்து அந்த கதிர் பருவத்தில் வரக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இன்னும் கதிர்கள் வந்து நல்ல ஷைனிங்காகவும் நல்ல எடை வரக்கூடியதாகவும் தனி எடை, அந்த தனி மணி நெல்மணியினுடைய எடை வந்து அதிகம் வரிக்கக்கூடிய மாதிரியாகவும் நம்ம வந்து கொண்டு கொண்டு வர முடியும். அது மாதிரி இன்னும் வேறு நார்மலான மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராபிகோனசோல் தாராளமாக கொடுக்கலாம். ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி ப்ராபிகோனசோல். இந்த மேற்சொன்ன மருந்துகளை ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். நீங்கள் தாராளமாக வந்து ட்ரைசைக்ளோசோல் ப்ளஸ் மேங்கோசப் அல்லது அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் அல்லது அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் மேங்கோசப் அல்லது ட்ரிப்ளாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் மேங்கோசப் அல்லது ப்ராபிகோனசோல். இந்த மாதிரி அஞ்சு மருந்து சொல்லியிருக்கேன். அஞ்சுமே மிகச்சிறந்த மருந்து. அஞ்சு மருந்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுத்தா போதும். இந்த ட்ரிப்ளாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் சொன்னேன் இல்லையா, ட்ரிப்ளாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல்லாம் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு நூறு கிராம் தான். ப்ராபிகோனசோல் ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி அல்லது அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் இருநூற்றி ஐம்பது மில்லி அல்லது அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் மேங்கோசப் ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து ஏக்கருக்கு வந்து நீங்கள் கொடுக்கறது மூலமாக ஒரு மிகச்சிறந்த இதை வந்து நீங்கள் பெற முடியும். இது ஒரு இந்த பங்கிசைட் சொல்லியிருக்கோம், அதாவது பூ பூஞ்சான கொல்லி சொல்லியிருக்கோம், பூஞ்சை கொல்லி, அதுக்கப்புறம் வந்து பூச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து சொல்லியிருக்கோம். அது மாதிரி வந்து கதிர்கள் திடமாக வர்றதுக்கு நல்லா பால் ஏறி வர்றதுக்கான மருந்து ஜிப்ரலிக் ஆசிட் சொல்லியிருக்கோம். அது மாதிரி மைக்ரோநியூட்ரியன் சொல்லியிருக்கோம், அது பொட்டாசியம் நைட்ரேட் சொல்லியிருக்கோம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு வந்து அந்த வரக்கூடிய கதிர்கள் எத்தனை பயிர் இருக்கோ அதில் வரக்கூடிய கதிர்கள் வந்து யூனிஃபார்மாக எல்லாம் ஒன்றாவே வந்து நல்ல ஒரு எடை வரக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு வரும். அந்த மாதிரி வந்து அந்த நெல் மணியினுடைய எடை வந்து தனி நெல்மணியினுடைய எடை வந்து நல்லா அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு வந்து மொத்தமாக வந்து நல்ல ஒரு மகசூலும் அதிக லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அது மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து நீங்கள் சொல்லக்கூடிய புதிய மாலிகுல் நிறைய புதிய மருந்துகள்லாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் வந்து எங்கள் ஊர் கடையில் கிடைக்கல, அது மாதிரி நான் எங்கே சென்று இதை பெற்றுக்கொள்வது, அது மாதிரி வந்து இது தரமான மருந்து தானே அப்படின்றத நான்